சரி முத்தா கொடு, அப்பா முத்தா கொடு, முத்தா கொடு. இந்த பலூனை ஊதி தரணுமா, அதனால ஐஸ் வைக்கிறாரு இவரு. ஏய் மறுபடியும் முத்தா கொடு, முத்தா கொடு. சரி ஊதி தரேன், இந்தா முத்தா. ஆ முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா. சரி ஊதி தரேன், இந்தா இந்தா. ஆ முத்தா கொடு, முத்தா கொடு, ஊதி தரேன், இந்தா. ஆ முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடுத்தா ஊதி தரேன், முத்தா. ஃப்ரெண்ட்ஸ் விரால் மீன் நினைக்கிறேன், அப்பா எடுத்துகிட்டு வர்றாரு பாருங்க. விரால் விரால் எகிரி குச்சித்து, எகிரி குச்சித்து, நல்லா பெரிய விரால். Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நான் அவினாஷ் அப்பா நாங்கள் எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா மீன் பிடிக்க தான் வந்திருக்கிறோம். வெயிலில் வந்து இந்த தண்ணிலாம் நிறைய வற்றி போயிடுச்சு. இதில் வந்து நிறைய மீன் இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியா சின்ன பசங்களாம் வந்து ஒரு நூறு மீன் நூற்றி ஐம்பது மீன் வந்து பிடிச்சாங்களாம். நான் அப்பாவை கூட்டின்னு வந்துருக்கிறேன். மீன் கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். என்ன மீன்னா நாட்டு மீன் தான், ஜிலேபி மீன், நிறைய மீன். அவினாஷ் கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தான். ஒரு ஏழு எட்டு மீன் எடுத்து வந்தான், பத்தாது அப்படின்ட்டு அப்பாவை கூப்பிட்டு வந்தான். மீன் கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். வீடியோ பார்க்குறவங்க வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் எப்படி மீன் பிடிக்கிறோம் கிராமத்தில் அப்படின்றத நீங்கள் பார்த்து கற்றுக்குவாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். மீன்லாம் வந்து உயிரோட மீன் தான் நாங்கள் பிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய மீன் செத்து போய் கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வெயிலில் பாருங்கள், மீன் தான் இதெல்லாம். மீன் தான் செத்து போய் செத்து போய் கிடக்குது.
இதோ பாரு, எல்லாமே அப்படியே கொச்ச கொச்சன்னு செத்துது மாமா.
ம் இந்த பேர் மீன். ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுமே வந்து ஒரு விரால் மீன், ஒரு ஜிலேபி வந்து அவினாஷ் தான் பிடிச்சான். அப்புறம் அந்த விரால் மீன் ஆனால் கொஞ்சம் பெருசு தான், ஒரு மூ ஒரு அரை கிலோவுக்கு மேலே வரும். அப்புறம் எதுவுமே கிடைக்கவே இல்லை. மறுபடியும் அப்பா உள்ளார போய் தேட சொல்லியிருக்கிறேன். விட்றதில்லை. இன்றைக்கி மீன் வேட்டையை ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். அப்படியே அதான் உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து மீன் மீன் பிரியர்கள் நாங்கள். எங்கே
மேலேயுமே இது ஒரு பிடிக்க மாட்டேங்குது பாரா.
ஐயோ நிறைய மீன் பிடிச்சிருக்கலாம்டா. தழுக்கு புழுக்கு தழுக்கு புழுக்கு சத்தம் வந்தது.
எல்லாம் மூலையில் ஓட்டுருக்கும்டா.
ம் கேஷ் என் மேலே ஃபுல்லாக சேறு ஆகிடுச்சு. அதனால் நான் ட்ரெஸ்லாம் மாற்றிக்கின்னு வந்துட்டேன். அவ்வளோ சேறு, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி அக்லியாக இருந்தது. அதனால் நான் போய் ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிக்கிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் இறங்குறதா ஒரு ஐடியாவும் இல்லை. இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா இறங்கிடுவேன். அவிக்குட்டியும் அப்பாவும் இங்கே தான் இருந்தாங்க. நான் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். வீடு இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்கா, அதனால் நான் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வந்துட்டேன். அப்பா இப்போ உள்ளார வந்து மீன் வேட்டைக்கு வந்து துழவிட்டு இருக்கார் கையை வச்சு. அங்கே பாருங்க, அவிக்குட்டி அங்கே உக்காந்துருக்கார்.
நானும் உள்ளார இறங்கக்கூடாதுன்ட்டு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். உள்ளார இறங்கிட்டேன். நம்மள மாரி அந்த மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆசை வரும்ல, அந்த ஆசையினால் நான் உள்ளார இறங்கிட்டேன். ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கவே இல்லை கையில். எனக்கு மீன் பிடிக்கணும்னு ஆசை, ஆனால் எனக்கு மீன் பிடிக்க தெரியாது. ஆனால் உள்ளார இறங்கிட்டேன்.
இது குறைஞ்சி கொடுத்து அவங்க
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மீன் கிடச்சிது. அப்புறம் இந்த மீன்லாம் அப்படியே கொஞ்சம் ரொம்ப பொடி இல்லை, அப்படியே கொஞ்சம் மீடியமான மீன்லாம் கிடச்சிது. உடனே எடுத்தாந்து ஆஞ்சாச்சு. இன்னும் நிறைய மீன் இருக்குது. கொஞ்சம் தண்ணி வற்றினாக்கா இன்னும் மீன்லாம் கிடைக்கும். அடுத்து மீன் பிடிக்கும்போது மறுபடியும் மீன் பிடிக்கிற வீடியோ எடுத்து இன்னும் சூப்பராக காமிக்கிறோம். இன்றைக்கி தான் மீன் கிடச்சிது.
நிறைய கிடைச்சது மாமா.
வேறு ஒரு கிலோ இருக்கும்.
விரால் விரால் அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஆ, ஒரு கிலோ, ஒரு முக்கால் கிலோ இருக்கும்.
ம் அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து மீன்லாம் ஆஞ்சிட்டு வந்துட்டாரு. ஆ மீன் ஆஞ்சிட்டு அவர் வந்து
வானல் எடு.
வாயில போட்டு
ஐ மீன் அப்படியே சூப்பராக இருக்குது பாரு, அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. விரால் மீன் தான் வந்து இதில் ஹைலைட்டு. சுட்டா தலை எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷலாக வறுக்கிறது இருந்தால் தான் மணக்காடு மசாலா இருக்குது. அப்புறம் லைட்டாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள். இப்போ வந்து மசாலாலாம் போட்டு அம்மா மிக்ஸ் பண்ண போகிறாங்க. என்னம்மா,
ஆமா ஆமா
நாட்டு மீன்லாம் ஒரு டேஸ்ட் தான் இல்லை, உனக்கு பிடிக்காது தானே?
ஆமா. எனக்கு
உனக்கு பிடிக்காதுமா?
ஏன் எனக்கு பிடிக்குதே.
உனக்கு பிடிக்குமா? உனக்கு பிடிக்குமாடா?
ஆ ஆ ஆ ஆ இன்னைக்கு கூட நாங்க செஞ்சு சாப்பிட்டோம்.
ஏய், உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவ நீ. செஞ்சு சாட்டியா?
ம் ஹைதராபாத்
மசாலாவை போடுங்க. மணக்காடு இந்த வரைக்கும் பாருங்க, மணக்காடு.
ஏகுது மனகாது.
ஆ, இதுதான் மணக்காடு.
மணக்கும் அப்படியே
இட்லி தூள் மாதிரியே இருக்கும் மணக்காடு மசாலா.
சூப்பரா இருக்கும். போட எல்லாத்தையும்
ஏய், அது கலர் ஆகிடும்டா லைட்டாக போட்டாலே. ஏய், அது அப்படியே ரெட் கலர் ஆகிடும். வத்சனே, அவினாஷ் கூப்பிடு.
கத்தி எடு.
அவினாஷே,
கட்டாயா
ம்
கட்டாயா
அவினாஷே.
நேரா வச்சிருக்கணும்.
இப்படிதானே?
புளியிற வாட்டம் வச்சா இருக்கணும்.
சுட்டா தலை எனக்கு தான்.
வேற தலையா எனக்கு.
இது என்னடா இது மாதிரி ஆகிடுது?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் மீன் பிடிச்சது காரணமே மெயினாக யாருன்னு பார்த்தாக்கா நான் தான்.
யாரு தம்பி?
நான் தான்.
நாங்க தான் போயிட்டு பத்து கிலோ புடிச்சிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் நான் உன்னை தூண்டி விட்டோடனே தான் நீ என் கூட வந்த.
நான் வர்றேன், நீ எங் நான் எங்கே போனாலும் நீ வருவ, நான் எங்கேயும் போகலாம் நீ வரமாட்டே தானே?
இல்லையே, அப்ப நாங்க தானே போய் பசங்க கூட புடிச்சிட்டு வந்தேன்.
நீ யாருக்கிட்ட சொல்லிட்டு போன மீன் பிடிக்க போகிறேன்னு?
ம்
ஆ நான் தான் நான் வாலிபால் கிரவுண்ட் கிரிக்கெட் விளையாட போறேன்னு போனேன்.
ஆ ஆ
அப்புறம் இங்க கிரிக்கெட் விளையாடல, நானும் முஜாயித்து திருப்பி வந்து நின்றோம்.
ஆ அப்போ நீ யார்கிட்ட சொல்லணும்? சொல்லிட்டு அப்போ சொன்னியா?
வாங்கிட்டு தான் ஐ நான் தான் கிரிக்கெட் விளையாட போறேன்னு சொல்லிட்டு போனேன்.
தப்பு பண்ணிட்ட.
ஆயா
சாயம் இல்லடா, அது சாருடா.
சாரு எலுமிச்சை சாரு சொல்லு.
சாறு சாயம் இல்லை,
சாரு. ஆ என்ன பண்ணுறாங்க? ஆ என்ன பண்ணுறாங்க?
ஆ என்ன பண்ண, மீன் காடு மசாலா செய்கிறாங்க.
என்ன காடு?
மணக்காடு மசாலா.
மீன் காடு
மணக்காடு மசாலா.
வச்ச என்ன தெரியுமா சொல்லுவோம், மீன் காடு மசாலா செய்கிறாங்க.
அங்கே பாரு, அப்படியே அப்படியே கலர் மாறுது.
ஆ ஆ ஆ என்ன பிரிட்ஜில் வச்சு தண்ணி சூடாக எடுத்து வச்சுக்கிறீங்க?
ஜில்லுன்னு இதே சூடாயுதா? ஏண்டா
சூடாகுது. ம்
உப்புலாம் போட்டியாம்மா?
நாங்கள் மீன் மசாலாவும் வீட்டுக்கு செய்கிற மசாலால அதுவும் ஃபஸ்ட்டு கல் மஞ்சத்தூள் உப்பு போட்டு க கழுவிட்டு அதுக்கடுத்து இன்னொரு டைம் மஞ்சத்தூள் உப்பு மூணு டைம் போட்டு
ம் ம்
அம்மா மா
கழுவணும்.
ம்
செம்ம மீன் செத்து செத்து கிடக்குது மாமா.
ம்
தண்ணி அப்படியே வத்தி போச்சுல்ல, நிறைய மீன் செத்து போய் கிடக்குதுமா.
ம் ம் சூடு தாங்காது. யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு பார்த்துட்டாங்கல்ல, நாலுலேருந்து இருக்காது.
தர முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா மீன்லாம் நல்லா மசாலா போட்டு அழகாக வச்சுருக்காங்க. அம்மா போதுமா?
ஓ புடிச்சுனா
ஓய் என்ன அழுவுறா? அவினாஷ் சொல்லு. அவினாஷே அவினாஷே முத்தா விடு.
முத்தம் என்னாச்சு?
ஏய் நிறைய மசாலா இருக்குது.
திருப்பி திருப்பி இன்னொன்னு கொடு.
ஆ முத்தா விடு. ஆ முத்தா விடு.
இன்னொன்னு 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 கூட இன்னொன்னு.
முத்தா விடு. சரி ஊதி தரேன்டா. முத்தா குடு, முத்தா குடு, முத்தா. சரி முத்தா குடு, அப்பா முத்தா குடு, முத்தா குடு. இந்த பலூனை ஊதி தரணுமா, அதனால ஐஸ் வைக்கிறாரு இவரு. ஏய் மறுபடியும் முத்தா குடு, முத்தா குடு. சரி ஊதி தரேன் இந்தா முத்தா. ஆ முத்தா குடு, முத்தா குடு, முத்தா. சரி ஊதி தரேன் இந்தா, இந்தா. ஆ முத்தா குடு, முத்தா குடு, ஊதி தரேன்டா.
முத்து கூட, முத்து கூட, அப்பாவுக்கு முத்து கூட.
ஆ முத்தா குடு, முத்தா குடு, முத்தா குடுத்தா ஊதி தரேன் முத்தா.
ஆ இந்த இந்த பிடிச்சி நீ கட் பண்ண, நானே கட் பண்ணிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து விரால், இது வந்து ஜிலேபி. அதானம்மா? அம்மாவும் பட்டும் தான் மாற்றி மாற்றி வறுக்கிறாங்க. இதை என்ன பண்ணணும், இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் இது வந்து வேகும் சூப்பராக. நான் பட்டை எடுத்தான்ட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தட்டு மீன் வறுத்து எடுத்துட்டு வந்தாச்சு.
ஒரு தட்டு மீன் நீ தான் வறுத்த,
நான் தான் வறுத்தேன்.
அம்மாவும் வறுத்தாங்க.
நான் ஒரு நான் ஒரு தோசை கல், அம்மா ஒரு தோசை கல். ஓகேவா? அங்கே வரைக்கும் போயிரு.
அவர் கொடுங்க முதல்ல.
அது வந்து பாக்குதான். கிட்ட கிட்ட சாப்பிட்றாரா சாப்பிட்றாரா.
சாப்பிட்றதா சாப்பிட்றாரா?
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
அவர் சாப்பிடு சாப்பிடு. அப்பா முள் வைக்காத, நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன்.
சூடா இருக்கு.
ஐயோ
முள்ளே தான் பேத்துட்டாரு.
ஆ
ஆ, அது இருக்குது முதல்ல போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாருக்கும் பங்கு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம்.
சாட்சி சொல்லு.
ஃபஸ்ட்டு மீனே விரால் மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பறஞ்சிட்டாக்கா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம டேஸ்ட்டாக இருக்குது மீன்லாம். அப்படியே நாட்டு மீன்னா அதோடைய டேஸ்ட் வந்து உண்மையாக செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். அப்பா வந்து இப்போ மீன் வைக்க போகிறோம். அவினாஷ்க்கு பங்கு, அம்மாவுக்கு பங்கு, பட்டுக்கு பங்கு, அரை டிக்கெட்டுக்கு பங்கு.
கால் டிக்கெட்டுக்கு ஒரு பங்கு. கால்
அவ்வளோ மீன்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆய்
நீங்களும் வந்து இந்த மாதிரி நாட்டு மீன்லாம் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்குலாம் நல்லது. இது வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷத்துலேயே இந்த மீனை பிடிச்சிட்டோம். ரொம்ப நேரம்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை, இருட்டாகவும் ஆயிடுச்சு.
தாத்தா டப்புன்னு தொழவினே இருந்தாரு, அப்படியே மாட்டிக்கிச்சு வேற ஆளு.
ஆமாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? டாட்டா, பாய் பாய்.